MM ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி. முகுந்தன் முரளி.
சனி பாதிப்பு, குரு பயிற்சியினுடைய பாதிப்பு இப்படியெல்லாம் இருக்கும். இதுக்கெல்லாம் நான் ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை ஒன்று சொல்கிறேன். சிம்பிள், ரொம்ப பெரிய பரிகாரம்லாம் இல்லை, ரொம்ப சிம்பிளான பரிகாரம். இப்போ யாருக்கெல்லாம் குரு பார்வை உங்கள் ராசியில் இல்லாமல் இருக்கிறதோ, இப்போ ஒரு சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ மிதுனத்துக்கு குரு வரப்போகிறார். இந்த மிதுனத்துக்கு குரு வந்து அவருடைய பார்வை எங்கெங்கெல்லாம் படுது அப்படின்னா துலாமில் படப்போகுது, தனுசு, அடுத்தது கும்பம். இந்த 3 ராசியை தவிர மற்ற எல்லா ராசிக்காரங்களுமே நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, ஃபஸ்ட்டு உங்களுடைய காணிக்கை தட்டில் போட்டு சாமி கும்பிடுங்க. குருவினுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பலன் ஏற்படுத்தி. இது ரொம்ப சிம்பிள். நீங்கள் 1 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா எதை வேணாலும் பண்ணுங்க. குரு பார்வை கிடைக்கல, ஒரு தட்சணை தட்டில் போட்டுட்டு அடுத்தது நீங்கள் சாமி தரிசனம் பண்ணுங்க. கண்டிப்பாக குருவினால் பெரிய பாதிப்பு தொந்தரவு கொடுக்காது. குரு பார்வை இல்லாதவர்கள் கஷ்டமான சூழ்நிலைகள், துன்பமான ஒரு சூழ்நிலைகள், நிறைய காரிய தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு யாரை குருவாக ஏற்றுக்கொண்டீர்களோ அவருடைய பாதத்தை உங்களுடைய பிறந்த கிழமை அன்னைக்கு அடிக்கடி தொட்டு கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க. குரு பார்வை ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிரும். அடுத்ததாக நிறைய பேர் ஜோதிடர்களுக்கு கூட்டம் வராது. நான் பார்த்துட்டு இருக்கேன், எனக்கு திறமை நிறைய இருக்குதுங்க, எனக்கு ஜாதகமே வரல, கிளைண்டே வரலைங்க, இப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிம்பிள் உங்களுக்கு கூட்டத்தை வர வைக்கிறது. கூட்டம் வர வைக்கணும்னா என்ன பண்ணும்? தனம் வரணும்னா என்ன பண்ணும்? குரு பார்த்தால் கோடி நன்மை. கரெக்டு தானே? மாசத்துல ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க, இல்லை வாரத்தில் ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. பக்கமாக இருந்தால் வாரத்தில் ஒரு நாள், தூரமாக இருந்தால் நட்சத்திரத்தில் ஒரு நாள். கிளைண்ட் அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு வழிமுறை. அந்த அன்னைக்கு குரு பகவான் உங்கள் யார் அன்னைக்கு குருவாக ஜோதிட குருவோ தாந்திரிக குருவோ மாந்திரிக குருவோ தாந்திரிக குருநாதரை ஏற்றுக்கிறீங்களோ அவர்களுக்கு மாதளம் பழம் ஒரு கிலோ மாதுளம்பழம் தட்டில் கொண்டு போய் வச்சு ஒரு மாலை போட்டு அவருடைய ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவருடைய பார்வை உங்க ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஏங்கய்யா மற்ற பழத்தை விட மாதுளம்பழத்துக்கு மட்டும் சொன்னப்பட்ட காரணம், மாதுளம்பழத்துக்கு ஒரு வசி ஆற்றல் எப்பொழுதுமே உண்டு. அப்போ அந்த மாதுளம்பழத்தை உங்களுக்கு குருவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க, ஆட்டோமேட்டிக்காக அடுத்த கிளைண்ட் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதிகரிக்க ஆரம்பிச்சோம். இது கண்டிப்பாக உண்மை, 100% உண்மை. என் அனுபவத்தில் கண்டறியப்பட்ட ஒரு உண்மை. என்னுடைய வாடிக்கையாளர் மட்டுமல்ல, என்னுடைய மாணவர்களுக்கும் வாடிக்கையாளர் இருந்த மாணவர்களாக மாறியவர்களுக்கும் சில tips இது சொல்லி கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம். இந்த விஷயத்தில் நிறைய பேர்த்துக்கு நிறைய கிளைண்ட்டும் வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பு தன்மைகளை கொடுத்திருக்கிறது. இதை வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு 4 வருடங்களாக ஆரம்பத்தில், இப்போ இல்லை, இப்போ கொஞ்சம் பிஸி செட்டில்டு இருக்கிறேன். ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு 2 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு 5 வருடம் இந்த நான் பரிகாரத்தை, இந்த வழிமுறை நான் செய்து வெற்றி பெற்றேன். டாக்டர் ஸ்ரீ சிவலிங்கேஸ்வரர் சுவாமி, கோவை காமாட்சிபுரி ஆதீனம், அவர் ஞான குருவாக இருந்து என்னுடைய பெயர் முரளி என்பதை முகுந்தன் முரளி என்று என்றைக்கு மாற்றினாரோ அன்னையிலிருந்து ஒரு மாற்றத்தையும் ஒரு வளர்ச்சியும் கொடுத்த அவரை நான் குருவாக ஏற்றுக்கொண்டு அவரை நான் பார்க்க போகும்பொழுதெல்லாம் இதை கரெக்டாக நோட் பண்ணி இதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணேன். அதேமாரி நல்ல ஒரு வெற்றியும் கிடைச்சிது. நான் கற்று தேர்ந்து வெற்றி பெற்ற ஒரு அற்புதமான ஒரு பரிகாரத்தை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதையும் நீங்கள் வாழ்க்கையில் கடைபிடிச்சு பாருங்கள், கண்டிப்பாக ஒரு வெற்றியை கொடுக்கும். அதே போல் இந்த குருவினுடைய பார்வை இல்லாதவர்கள், இப்போ மிதுனத்தை பிரகாரமே சொல்கிறேன், சிம்பிளான பரிகாரம், நீங்கள் ரொம்ப கஷ்டப்படலாம் வேண்டியதில்லை. குரு பார்வை இல்லாத நபர்கள் எல்லா ராசிக்காரர்களுமே உங்கள் கையால் மண் உண்டியல் வியாழக்கிழமை நாளில் ஒரு மண்ணால் செய்யப்பட்ட உண்டியலை வாங்கிட்டு போய் வச்சு அதில் மஞ்சள் முலாம் அதில் பூசிடுங்க. இல்லை மஞ்சள் பெயிண்ட்டு, இல்லைன்னா மஞ்சளை கூட பூசிக்கிங்க, தப்பு இல்லை. இல்லைன்னா மஞ்சள் துணி கூட சுற்றிக்கிங்க. சுற்றிட்டு உங்கள் வீட்டில் குபேர மூலையில் அதை வச்சுட்டு அதில் காயினு 10 ரூபா காயினு, 5 ரூபா காயினு அப்படின்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. அந்த காயினை மட்டும் டெய்லியுமோ அல்லது வாரத்தில் ஒரு நாள் வியாழக்கிழமை அன்னைக்கோ போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா தனம் பணம் இந்த எந்த பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலும் அதை போட போட ஈர்ப்பிசைகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்காக பண சேமிப்புகள் அதிகரிக்கும். ஸோ இந்த வழிமுறைகள் குருவினுடைய பார்வை இல்லாதவர்கள் இதை செய்யும் பொழுதும் மற்றும் பண கஷ்டம் அதிகமாக இருக்கிறவர்களும் இந்த வழிமுறை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நிறைய விஷயத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். சரி, இது சிம்பிளான எளிமையான குரு பார்வை இல்லாதவர்கள் இந்த குரு பயிற்சி மூலமாக பரிகார ராசியாக இருக்கிறவங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருவினுடைய பார்வை தவிர மற்றவர்கள் எல்லாரும் இது செய்கிறது ரொம்ப சிறப்பு. இதெல்லாம் மேன்மை ராசி இருக்குது. ராசிக்கு 11ஆம் வீட்டில் குரு வந்தால் மிகப்பெரிய யோகம் தான், இல்லைன்னு சொல்ல கிடையாது. ஆனால் குருவினுடைய பார்வை வந்து ரொம்ப ஒரு வலிமை மிக்க ஒரு தன்மையாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால இந்த 3 ராசியை தவிர மீதி எல்லா ராசிக்காரங்களும் இதை செய்து கொள்வது ரொம்ப சிறப்பு தன்மைகளை கொடுக்கும். சரி, இந்த உண்டியில் காசு சேர்த்து வைக்க சொல்லி சொன்னேன். இந்த காசை என்ன பண்ணலாம்?
உங்களுக்கு ரொம்ப பண கஷ்டம் இருந்து இந்த உண்டியலில் காசு போட்டு பணம் சேர்த்துக்கிட்டே வருது அப்படின்னா உங்களுக்கு பிடித்த குருமார்களுக்கு கொடுக்கலாம். அல்லது சித்தர்களுடைய ஜீவசமாதி இடத்திற்கு திருநூறு அல்லது அந்த கோயிலுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யினால் தாராளமாக செய்யலாம். இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் செய்தீர்கள் என்றால் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிகள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பெரும்பாலான அன்பர்கள் வந்து ஜோதிடம் கற்றுக்கொள்கிறார்கள். உடனே ஜோதிடம் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே தட்சணை வாங்கக்கூடிய ஒரு விஷயங்கள் நல்ல தெளிவாக புரிஞ்சுக்குங்க. ஒரு ஜோதிடம் கற்றுக்கொண்டீர்கள், நீங்கள் பல இடத்துல கற்றுக்கொள்ளலாம். ஆனால் நீங்கள் ஜோதிடத்தில் யார் ஒருவரையோ ரெண்டு பேரையோ குருநாதராக நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்கன்னா குரு கிட்ட போய் தீட்சையை வாங்கி கொள்ளுங்கள். தீட்சையை வாங்கி கொண்டு ஜோதிடம் பார்த்து அதற்கான தொகையை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களோட கிளைண்ட் ஆட்டோமேட்டிக்காக வரும். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் வாக்கு பலிதம் சித்தியாகும். ஒரு நாளைக்கு 3 கிளைண்ட் வந்தாலும் 3 கிளைண்ட்டுக்கு நீங்கள் சொல்கிற விஷயத்த கரெக்டாக சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா ஒரு கிளைண்ட் 100 பேர்த்துக்கு சமம். ஒரு கிளைண்ட் எத்தனை பேர்த்துக்கு? 100 பேர்த்துக்கு சமம். அந்த மாரி ஒரு 100 கிளைண்ட்டு உங்களுக்கு ஒரு நபர் மூலமாக கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு என்னது? கடந்த 3 மாதங்கள், வருகின்ற 3 மாதங்கள், 4 மாதங்கள் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தெளிவாக நீங்கள் கரெக்டாக சொல்லி கணிச்சு சொல்லிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட கிளைண்ட் உங்கள்கிட்ட நவர மாட்டாங்க. நீங்கள் வந்து இன்னும் 2 வருஷம் கழித்து நடக்க போகிறது, 3 வருஷம் நடத்தி கலந்து நடக்க போகிற விஷயத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா இந்த 3 வருஷத்துக்குள்ளார அந்த கிளைண்ட் என்ன பண்ணுவார்னா கிட்டத்தட்ட ஒரு 5 ஜோசிட்ட 6 ஜோசிட்ட பார்த்துருவார். இதில் யார் என்ன சொன்னாலும் அவருக்கே மறந்து போயிடும். அவ கடைசியாக யார் இந்த 3 மாதம் நடந்த நிகழ்வு சொல்கிறாங்களோ அவர் தான் அவருக்கு குடும்ப ஜோதிடராக மாறிடுவார். அப்போ உங்களுக்கு ஒரு வாடிக்கையாளர் வராருன்னா அவர் குடும்ப ஜோதிடராக உங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கடந்த 3 மாதங்களும் வருகின்ற 4 அல்லது 3 மாதத்துடைய கணிப்புகளோ சரியான முறையில் சொல்லி சொல்லி பழகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாடிக்கையாளர் உங்களை விட்டு நகர மாட்டாங்க. ஒரு ஜோதிடர் ஒரு உங்களுக்குன்ற ஒரு கிளைண்ட்டை நீங்கள் 1000 2000 பேர்லாம் சம்பாதிக்க வேண்டாம். வெறும் ஒரு 500 பேர்த்த நீங்கள் உங்ககிட்ட ரெகுலராக பார்க்குறான்னு நீங்கள் இருந்துட்டீங்கன்னாவே நீங்கள் வேறு எந்த இதையும் நீங்கள் போய் தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. அதிகபட்சம் 500, குறைஞ்சது ஒரு 50-100 பேர். இதை மட்டும் நீங்கள் ஒரு ஜோதிடராக இருந்து ரெகுலராக எங்கிட்ட ஒரு 50 பேர் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அன்னைக்கு தான் ஜோதிடத்தில் முதல் படி எடுத்து வைக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த 50 பேர் நீங்கள் சம்பாதிக்கல அப்படின்னா நீங்கள் இன்னும் ஓடிக்கிட்டே இருக்கணும். அதாவது ஒரே டைமில் 100 பேர், 200 பேர், 1000 பேர், 2000 பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்க, 3000 பேர் பார்க்குறாங்க. ஆனால் எங்கிட்ட ஒரு 50 பேர் ரெகுலராக எங்கிட்ட தவிர வேறு எங்கேயும் போய் பார்க்க மாட்டாங்க, நான் சொன்னால் அந்த 50 பேர் கேட்பாங்க அப்படின்னு சம்பாதிக்கிறீங்க பாருங்க, அன்னைக்கு தான் ஜோதிடத்தில் முதல் படி.
3000 பேர் பார்த்துட்டு திரும்ப 3000 பேர் உங்ககிட்ட வருவாங்களான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சரியான முறையில் கணித்து சொல்லினா கண்டிப்பாக உங்ககிட்ட வரமாட்டாங்க. அப்போ உங்களுக்குன்ற ஒரு வாடிக்கையாளரை 50 பேர்த்த உருவாக்கி வச்சிருங்க, கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். என்னுடைய வாடிக்கையாளரில் கண்டிப்பாக நான் தனியாக ஒரு லிஸ்ட்டே வச்சுருக்கிறேன். அது எப்படி தெரியுங்களா? நான் சொன்ன விஷயத்த சொல்லிடுறேன் பாரு. நான் பண்ணுற விஷயத்த ஒரு முறை வந்தாலும் அந்த என்ட்ரி பண்ண மாட்டேன். அவங்க என்கிட்ட தொடர்ந்து 3 முறை வந்துட்டாங்கன்னா 4வது முறை தான் அந்த நம்பரே நான் பதிவு பண்ணுவேன். அது வரைக்கும் பதிவு பண்ணவே மாட்டேன். ஒரு டைம் வந்துட்டாங்க நமக்கு வாடிக்கையாளர் ஆகிட்டாங்கன்னா நம்ப மாட்டேன். 3 தடவை முடிஞ்சு 4வது முறை என்கிட்ட வராங்கன்னா அந்த நம்பரை பதிவு பண்ணி தனியாக ஒரு ஃபார்ம் பண்ணி வச்சுக்குவேன். ஒரு சில tips கொடுக்குற விஷயங்கள்லாம் அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் டெய்லி நான் போடக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக தனித்தனியாக போகும். இந்தமாரி ஒரு 250 வாடிக்கையாளரை இது வரைக்கும் நான் சம்பாரித்து வச்சுருக்கிறேன் இந்த ஜோதிடத்துறையில். ஸோ இது இந்த சங்கம் நடத்தக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படின்னா அதுக்கு தனி ட்ராக்கு, வாடிக்கையாளர் அப்படின்னா ஒரு தனி ட்ராக்கு. அவங்ககிட்ட இதை போய் புகுத்த மாட்டேன், இவங்ககிட்ட அவங்ககிட்ட நான் சொல்ல மாட்டேன். நான் எத்தனை நாளைக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ வாடிக்கையாளர் பார்க்குறேன்னு சொல்லி என் கூட இருக்கிறவங்களே நிறைய பேர் தெரியாது. எத்தனை ஆன்லைன் பார்க்குறேன், எத்தனை நேரடியாக பார்க்குறேன், எத்தனை இது பார்க்குறேன்னு அது தெரியாது. சங்கத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அது தெரியாது. வாடிக்கையாளர்கள் நான் எப்படி இந்த இடத்துல இவ்வளோ இடத்துக்குலாம் போகிறேன்றது அவங்களுக்கு அதிகமாக தெரியாது. அப்போ எந்த துறையில் மாணவர்கிட்ட எப்படி இருக்கணும், ஒரு பொறுப்பில் எப்படி இருக்கணும், ஒரு வாடிக்கையாளர்கிட்ட எப்படி இருக்கணும், மூன்றாக பிரித்து அதை சரியான முறையில் திட்டமிட்டு செயல்படுத்தும் போது தான் இந்த துறையில் நிலைச்சு நிற்க முடியும். இல்லைன்னா நிற்க முடியாது. நவகிரகத்தை என்னைக்கும் மதித்து கற்றுக்கொள்ள வேண்டும். நவகிரகங்களை உங்களை பார்க்குற அளவுக்கு நீங்கள் சரியான முறையில் வழிகாட்டுதல் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நவகிரகங்களை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சரியான பாதைக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்பு கூட்டிகிட்டு போகும். அப்போ நவகிரகங்களுடைய அனுகிரகம் நமக்கு எப்படி கிடைக்கும்? நவகிரகத்தை நினைச்சா மட்டும் கிடைச்சிருமா? நவகிரகத்தை தினந்தோறும் போற்றி வழிபாடுகள் செய்ய வேண்டும். அப்போ இதை செய்யும் போது தான் நமக்கு நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். சரி, இது குருவுக்கு tips கொடுத்தலாம், நேரங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது. சரி, அடுத்ததாக சனி பெயர்ச்சி. இப்போ இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே பரிகாரம் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் 12 ராசியில எது இந்த சனி பெயர்ச்சி மீனத்துக்கு வரும்பொழுது எதெல்லாம் மேன்மை ராசியாக இருக்கிறது? யாராவது சொல்ல முடியுமா? இங்க இருக்கிறவங்க மேன்மை ராசிகள், சனி பெயர்ச்சிக்கு மேன்மை ராசிகள். Okay, super, correct correct. அதாவது உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்திலும் 8ஆம் இடத்திலும், 8ஆம் இடம் வந்து அஷ்டமத்து சனி தான், இல்லைன்னு சொல்ல கிடையாது.
அப்போ பாவகரங்கள் 8ல் போய் மறைஞ்சா நல்லதானே செய்யணும். ஏன் அஷ்டமத்து சனின்னு சொல்லி போட்டு ரொம்ப வாட்டி எடுக்கிறதுக்கு காரணம் என்ன? 6ஆம் இடம் மறைவுஸ்தானம், 8ஆம் இடம் மறைவுஸ்தானம், 12ஆம் இடம் மறைவுஸ்தானம் தான். அப்போ சந்திரன் இருக்கும் இடத்திலிருந்து 6, 8, 12 இந்த இடத்துல சனி பகவான் கோச்சார சனி பகவான் வரும்பொழுது நமக்கு எந்த பாதிப்பும் தொந்தரவும் கொடுப்பது இல்லை அப்படின்றது பொதுவாக இந்த மறையிறதுனால நமக்கு நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்கிறோம். ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, சந்திரனுக்கு 6ஆம் இடத்தில் கோச்சார சனி பகவானும், சந்திரனுக்கு கோச்சாரத்தில் 11ஆம் இடத்தில் சனி பகவான் வரும்பொழுதும், சந்திரனுக்கு அதாவது கோச்சாரத்தில் பிறப்பு ஜாதகத்தில் இருக்கிற சந்திரனுக்கு 3ஆம் இடத்தில் சனி பகவான் வரும்பொழுதும், இந்த 3 ராசியை தவிர மற்ற ராசிக்காரர்கள் அனைவருமே நீங்கள் பிறந்த கிழமை அன்று செப்பல் போடாதீங்க. பிறந்த கிழமை அன்று செப்பல் போடாதீங்க. சனியினுடைய பாதிப்பு உங்களுக்கு கொடுக்காது. அப்போ சனியினுடைய பிடியிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு கோவில் குளங்களுக்கு அதிகமாக செல்வதை விட இருக்கிற இடத்துல நம்ம பரிகாரமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள், நம்முடைய பிறந்த கிழமை அன்று அந்த செப்பலை போடாமல் இருந்தீங்கன்னாவே போதும், சனியினுடைய கர்ம வினைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். எப்போ? காலையில் சூரிய உதயத்திலிருந்து சூரியன் மறையிற வரைக்கும் இந்த ஒரு விஷயங்கள். அதற்கு அடுத்ததாக, எனக்கு பிறந்த கிழமையே தெரியாதுங்கய்யா, எனக்கு தொழில் கஷ்டமாக இருக்குது, தொழிலே எனக்கு அமையலைங்கய்யா, உழைப்புக்கேற்ற வருமானம் இல்லைங்கய்யா, முதலாளி என்னை மதிக்க மாட்டேங்கிறாரு, முதலாளி என்னை தொழிலாளியே மதிக்க மாட்டேங்கிறாரு, நல்ல வேலையாட்கள் கிடைக்க மாட்டேங்கிறாங்க, இப்படியெல்லாம் உங்களுக்கு ஒரு கஷ்டத்தையும் துன்பத்தையும் தொடர்ந்து வந்துட்டு இருந்துச்சுன்னா ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை நாள்லையும் நீங்கள் செப்பல் போடாமல் நடங்க. உங்களுக்கு நல்ல வேலையாட்கள், நல்ல முதலாளி, உழைப்புக்கேற்ற வருமானம் எளிமையாக உங்களுக்கு கிடைக்கும். சிம்பிள் பரிகாரம் இது. கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். இதுவும் அனுபவத்தில் கண்டறியப்பட்ட வெற்றி கண்ட பரிகாரம். அப்ப சனி பகவானுடைய தொல்லையிலிருந்து வெற்றி பெறுவதற்கு செப்பல் அப்படின்றது, ஏன்னா சனி பகவான் அப்படின்றது பாதம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கால் சம்மந்தப்பட்டதும் செப்பல் சம்மந்தப்பட்டதும் அவங்ககிட்ட இருக்குது. அப்ப இந்த ஒரு விஷயத்தை நீங்க சரியான முறையில் கையாண்டு பாருங்க, கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் வளர்ச்சியும் உங்களுக்கு உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது சனி பகவானுடைய தொல்லையிலிருந்து கஷ்டத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்த இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நீங்கள் சனி பகவானுக்கு தொல்லையிலிருந்து நவர்றதுக்கு 2 துலாம் ராசிக்காரர்கள் இப்போ இந்த டைமில் இதை செய்ய வேண்டியதில் நல்லா இருக்கும் சனி பகவானால். துலாம் ராசி, அடுத்து வந்து மகர ராசி, இந்த ரெண்டு ராசி. அதுக்கு அடுத்து வந்து சிம்ம ராசிக்கு நீங்கள் எல்லா இடத்துலையுமே அஷ்டமந்த சனின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் இருந்தாலும் என்னுடைய கருத்து கணிப்பு பிரகாரம் அலைச்சலை கொடுப்பார ஒழிய பெரிய பாதிப்பை கொடுக்க மாட்டார். அடுத்து சந்திரனுக்கு 11வது வீட்டுக்கு வரக்கூடியது ரிஷபராசி. ரிஷபம், துலாம், மகரம் இந்த 3 ராசியை தவிர மீதி எல்லா ராசிக்காரங்களுமே சனி பகவானால பல வகையான தொல்லைகளும் துன்பத்தையும் கஷ்டத்தையும் கொடுப்பார். இப்போ அஷ்டமத்து சனி விலகிட்டார், சந்திரனுக்கு 9ஆம் இடத்துல சனி பகவான் வந்துட்டார். அப்போ என்ன பண்ணுவார்? அப்பாடா அஷ்டம சனி விலகிருச்சு அப்படின்றத விட 9ஆம் இடத்துக்கு வரும்பொழுது என்ன பண்ணுவார்னா, கடகராசிக்காரர்களுக்கு தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், மனக்கவலைகள், குழப்பங்கள், பதற்றங்கள், பதவிக்கு தடுமாற்றத்தை இதெல்லாம் கொடுக்கதான் செய்வார். அதனால் அவர்களையும் இந்த பரிகாரத்தை எடுத்துக்கொள்வது ரொம்ப ஒரு சிறப்பு தன்மைகளை கொடுக்கும். அதே போல் இந்த சனி பகவானுடைய தொல்லையிலிருந்து நமக்கு இன்னும் நிம்மதியும் நிறைவும் ஏற்படுத்தி கொடுப்பதற்கு எந்த மாதிரி ஒரு வழிமுறைனா, 60 வயதுக்கு மேற்பட்ட நபர்கள், ஜோடியாக இருக்கக்கூடிய நபர்கள், 60 வயதுக்கு மேற்பட்ட நபர்கள், நம்முடைய சொந்தக்காரங்களாக இருக்கலாம், நம்முடைய பெற்றோர்களாக இருக்கலாம், அக்கம் பக்கத்தில் இருக்கலாம், தெரிஞ்சவங்களாக இருக்கலாம், இவர்களை ஞாயிற்றுக்கிழமை நாளில் அவங்களுக்கு காலை தொட்டு கும்பிட்டு வந்துட்டீங்கன்னா சனி பகவானோட தொல்லையிலேருந்து அழகாக விடுதலை பெற்றுடலாம். சரி, இதுக்கும் அதுக்கு என்னங்க சம்பந்தம் இருக்குது? சந்தேகம் தோணுதுங்களா? பெற்றோரில் அது ஞாயிற்றுக்கிழமை நாளில் இது பண்ணும்பொழுது இதிலிருந்து நம்ம விடுதலை பெறலாமா, நிம்மதி நிறைவு கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். எந்த வகையில் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, சனீஸ்வர பகவானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக அந்த 60 வருடங்களை கடந்தவர்களுக்கு அதோடைய தாக்கங்கள் அவங்களுக்கு படிப்படியாக குறைஞ்சிரும். ஒரு விஷயம். அடுத்ததாக வந்து வேண்டாம் விடுங்க, குடிச்சிடலாம், வேண்டாம். முன்னோர்கள், வயதில் மூத்தவர்களை நீங்கள் பாதம் தொட்டு 60 வயது மேற்பட்ட இருக்கவங்களை தொட்டு வணங்கும் போது சனியினுடைய தாக்கத்தை பாதத்தை தொட்டு வரும்போது உங்களுக்கு பாதிப்பை குறைத்து கொடுக்கும். ஞாயிற்றுக்கிழமை நாளில் செல்வதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த கதிர் வீச்சு வந்து சனி பகவான் மேலே படும் பொழுது கண்டிப்பாக அதோட தாக்கங்கள் படிப்படியாக உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். அதனால தான் ஞாயிற்றுக்கிழமை நாளில், ஏன்னா நம்முடைய கால பொருத்தத்துக்கு 5ஆம் வீடாக வரக்கூடியது சூரியன், அவர் தான் அங்கே ஆட்சி பெறக்கூடியவர். அப்போ 5ஆம் பாவம்ன்றது பூர்வ புண்ணியம், நம்முடைய முன்னோர்கள் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ஞாயிற்றுக்கிழமை நாளில் நம்மளோட முன்னோருடைய காலை தொட்டு வணங்கும் போது முன்னோருடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல ராகு, கேது, சனி பகவான் அல்லது புத்திர பாக்கியம் கிடைக்கல, தாமதமாக இருக்குது, வம்ச விருத்திக்கு ஆண் குழந்தை பிறக்கல அப்படின்னு இருக்கிறவங்க கூட ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாளையும் 60 வயசுக்கு மேற்பட்டவங்க குழந்தை பாக்கியம் ஈன்றெடுத்தவர்கள் அவருடைய பாதத்தை தொட்டு வணங்கி ஆசீர்வாதம் பெறும் பொழுது கண்டிப்பாக மிக விரைவில் புத்திர பாக்கியங்கள் கிடைக்கும். ஸோ இந்த மாரி எளிமையான ஒரு பரிகாரம் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்றத நினைத்து கொண்டு இப்பொழுது நம்முடைய ஜெயக்குமாரன் ஜெயமுருகன் ஐயா அவர்கள் இங்கே வந்திருக்கீங்களாங்கய்யா? ஜெயமுருகன் ஐயா, ரைட். இப்போ ஐயா வந்து ஒரு உதாரண ஜாதகம் இங்கே கொடுத்துருக்கிறாரு. ஸோ அவருடைய டேட்டா பர்த்தை சொல்கிறேன், லைவில் இருக்கிறவங்க நோட் பண்ணிக்கிங்க, இங்கே இருக்கிறவங்களும் வேணாலும் நோட் பண்ணிக்கிங்க. 13 ஏப்ரல் 1969 பிறந்திருக்கிறாரு. 2:30 AM. பிறந்த ஊர் திருக்கோவிலூர். திருக்கோவிலூரில் ஐயா அவர்கள் பிறந்திருக்கிறாரு. இன்னொரு முறை சொல்கிறேன், 13 ஏப்ரல் 1969 ஞாயிற்றுக்கிழமை 2:30 AM Tirukkoyilur. சரி, இவருடைய லக்னம் ராசி கட்டத்தை உறைஞ்சி பார்த்துக்குங்க. லக்னம் வந்து மகர லக்னம். லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல கும்ப ராசி, சந்திரன் இருக்கார். சந்திரன் வந்து சதய நட்சத்திரம். அடுத்ததாக மீனத்துல ராகு சூரியன் சனி. ராகு உத்திரட்டாதி நட்சத்திரம், சூரியன் ரேவதி நட்சத்திரம், சனி ரேவதி நட்சத்திரம். அடுத்ததாக மேஷத்தில் புதன் சுக்கிரன். புதன் அஸ்வினி நட்சத்திரம், சுக்கிரன் அஸ்வினி நட்சத்திரம். கன்னியில குருவும் கேதுவும். குரு உத்திர நட்சத்திரம், கேது உத்திர நட்சத்திரம். விருச்சிகத்தில் செவ்வாய், செவ்வாய் உத்திர நட்சத்திரம். ஓகே, இது ஒவ்வொரு கிரக நட்சத்திர சாரத்தை சொல்லியாச்சு. சூரியன் ரேவதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திர அதிபதி புதன், அதனால புதனுக்கு ஒரு டிக்கு. சந்திரன் சதய நட்சத்திரம், சதய நட்சத்திர அதிபதி ராகு, அதனால் ராகுக்கு ஒரு டிக்கு. செவ்வாய் கேட்டை நட்சத்திரம், கேட்டை நட்சத்திர அதிபதி யாருன்னா புதன், புதனுக்கு ஒரு டிக்கு. புதன் அஸ்வினி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திர அதிபதி யாருன்னா கேது, கேதுக்கு ஒரு டிக்கு. குரு உத்தர நட்சத்திரம், உத்தர நட்சத்திர அதிபதி யாருன்னா சூரியன், சூரியனுக்கு ஒரு டிக்கு. சனி பகவான் ரேவதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திர அதிபதி யாருன்னா புதன், அதனால புதனுக்கு ஒரு டிக்கு. அடுத்து ராகு உத்திரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திர அதிபதி யாருன்னா சனி, சனிக்கு ஒரு டிக்கு. கேது உத்தர நட்சத்திரம், உத்தர நட்சத்திர அதிபதி யாருன்னா சூரியன், சூரியனுக்கு ஒரு டிக்கு. இப்போ இந்த ஜாதகத்துக்கு டிக்கு வாங்காத கிரகம் யாருன்னா சந்திரன், அடுத்தது செவ்வாய், அடுத்தது குரு, அடுத்தது சுக்கிரன், அவ்வளோதான். இப்போ டிக்கு வாங்காத கிரகம் எது எதுன்னா சந்திரன், செவ்வாய், குரு, சுக்கிரன். இந்த 4 கிரகம் டிக்கு வாங்கலை. இப்போ இவருடைய கேள்வி என்னவா இருக்கும்? சிம்பிளாக சொல்கிறேன், எளிமையாக சொல்கிறேன், இதை தான் அவரோட கேள்வி இருக்கும். அதை அவர்கிட்ட கேட்டுக்கலாம். டிக்கு வாங்காத கிரகம் இவர் நம்மகிட்ட ஜாதகம் கொடுத்த நேரத்தில் இப்போ அந்த கிரகங்கள் எங்கெங்க கோச்சாரத்தில் இருக்குன்னு பார்ப்போம். சந்திரன் இன்னைக்கு கோச்சார சந்திரன் எங்கே இருக்கிறாருங்க? மிதுனத்தில் இருக்கிறார். ஓகே. அடுத்த செவ்வாய் எங்க இருக்கிறாரு? கடகத்தில் இருக்கிறாரு. குரு வந்து ரிஷபத்தில் இருக்கிறாரு. சுக்கிரன் மீனத்தில் இருக்கார். சரி, இவருடைய லக்னம் என்ன லக்னம்னா மகர லக்னம். அப்ப இவருடைய கேள்வி என்ன கேள்வியா இருக்குன்னா மூன்றாம் பாவத்தோட கேள்வி. மூன்றாம் பாவம்ன்றது என்னது? ஐயா, நான் அடுத்த ஒரு புதிய முயற்சி எடுக்க போறேன், இந்த முயற்சியின் மூலமா எனக்கு ஒரு வெற்றிகள் இதை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் இருக்கிறதா? புதிய நபரை நான் சந்திச்சிருக்கிறேன், அவர் எனக்கு ஹெல்ப் பண்றேன்னு இருக்காரு, சப்போர்ட் பண்றேன்னு இருக்காரு, பண்ணலாமா வேண்டாமா? மூன்றாம் பாவத்தோட காரத்துவங்கள் சுருக்கமாக சொல்லியிருக்கேன். ஆனால் இதை விட நிறைய பாயிண்ட்ஸ் இருக்குது. அடுத்த லக்னத்துக்கு ஆறாம் பாவம், என்னுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? அதே நேரத்தில் கொடுக்கல் வாங்கல எனக்கு எப்படி இருக்கும்? கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி இருக்கும்? இதை பற்றிலாம் ஒரு சில விஷயங்கள் எனக்கு இருக்கிறது. அதை பற்றி ஏதாவது ஒரு சந்தேகத்தை கிளியர் பண்ண முடியுமா? அடுத்தது 1 2 3 4 5 6, அதாவது ஆறாம் இடத்துல இருக்க சந்திரன் சொல்லியாச்சு. ஐந்தாம் பாவத்தில் சுக்கிரனுக்கு டிக்கு வாங்கலை. அதாவது கோச்சார குரு பகவான், கோச்சார குரு வந்து டிக்கு வாங்காமல் கோச்சாரத்தில் ஐந்தாம் இடத்துல இருக்கு. அப்போ குழந்தைகள், பூர்வீகம், எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு இருக்குது. அடுத்து ஏழாம் பாவகம், நண்பர்கள், உறவினர்கள், மனைவிகள் சம்பந்தப்பட்டது, வாழ்க்கை துணைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஸோ இதை மூன்றாம் பாவகம் 5 6 7 இந்த பாவத்தை தவிர மற்ற எந்த பாவத்தோட கேள்விகளும் போவதற்கான வாய்ப்புகளோ சாத்தியக்கூறுகளோ இல்லை. இப்போ இந்த இடத்துல இன்னைக்கு கோச்சார கிரகங்கள் எங்கெங்க வருகிறார்? இப்போ முதல் பாயிண்ட் இந்த கேள்வியும், ரெண்டாவது பாயிண்ட் வந்து கோச்சார கிரகங்கள். அதை வந்து இவருக்கு இன்னைக்கு கோச்சாரத்தில் வந்து டிக்கு வாங்காத கிரகங்கள் கோச்சார கிரகத்தில் இருக்கிறாங்க. இப்போ இதே இடத்துல வேற என்னென்ன கிரகங்கள் இருக்கிறது அடுத்த பாயிண்ட்ஸ் எடுக்கிறோம். இப்போ இன்னைக்கு மீனத்தில் என்னென்ன கிரகம் இருக்குது, வேற என்ன கிரகம் இருக்குது? திருக்கணித பிரகாரம் சனி பகவான், சனி, ராகு. சரி, ராகுக்கு வீடு இல்லை, விட்டுறலாம். என்னங்க? புதன், சுக்கிரன், சூரியன், சூரியன், சூரியன். ஓகே. அப்ப இந்த கிரகத்தோட கார தத்துவங்களை பற்றியும் அவருடைய கேள்விகள் மனசுக்குள்ள வரும். ஸோ அப்ப இந்த ஜாதகத்துக்கு காரகத்தினுடைய அடிப்படையில் வந்து இந்த ஜாதகத்துக்கு மூன்றாம் பாவகம், ஐந்தாம் பாவகம், ஆறாம் பாவகம், ஏழாம் பாவத்தோட கார தத்துவங்கள் தான் இந்த ஜாதகத்துக்கு இப்போ இவருடைய மனசுக்குள்ளார ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய கேள்வியாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம சொல்றோம். இது சரியா இல்லையான்றதை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா சொல்லுங்க ஐயா.
கரெக்டாக இல்லைங்களாங்க? இல்லை கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க. சரி, ஓகே. உங்களுக்கு குழந்தைகளை பற்றி ஏதாவது கருத்துக்கள் இருக்கா? சரி, இப்போ இந்த ஜாதகத்துக்கு நம்ம சொன்ன 3ஆம் பாவம், 5ஆம் பாவம், 6ஆம் பாவம், 7ஆம் பாவத்தோடைய கருத்துக்கள் எல்லாமே நீங்கள் சொன்ன கேள்விகள் எல்லாமே சரிதாங்கய்யா அப்படின்றத அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்போ இவருக்கு வாழ்க்கையில் பொருளாதாரம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். இதை பற்றி நிறைய கேள்விகள் வரணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்குதுங்களாங்கய்யா? சரி, இப்போ இதற்கு தகுந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். உங்களுடைய ஜாதகத்தினுடைய அடிப்படையில் வந்து திருச்சிக்கு பக்கத்தால் இருக்கிற திருவனைக்காவல் ஜம்புலிங்கேஸ்வரர் கோவில், இந்த கோவிலுக்கு ரேவதி நட்சத்திரம் வரும்பொழுது அங்கே போய் வில்வ மாலை போட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு உங்களோட வயசு எத்தனையோ அத்தனை நல்லெண்ணெய் தீபம் போட்டுக்கிட்டு வாங்க. ஒரே ஒரு டைம் தொழிலையும் பொருளாதாரத்திலையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பாற்றல் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு பரிகாரம். ரெண்டாவது, வம்சம் குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு பௌர்ணமி நாளில் போய் சக்கரை பொங்கல் வச்சு படையல் போட்டு சாமி கும்பிட்டு வாங்க. ஆன்மீக எண்ணங்கள் அடுத்த உங்களோட குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஒரு குழப்பத்திலிருந்து தெளிவாகக்கூடிய ஒரு விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இது ரெண்டு. மூன்றாவது விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, உங்களோட சொந்த பந்தம் நண்பர்களிடத்துல வரவு செலவு வேண்டாம், கொடுக்கல் வாங்கல் வேண்டாம். இது ரெண்டுமே உங்களுக்கு மன உளைச்சலையும் மனக்கோள் வேதனைகளையும் கொடுக்கும். அசலில் இருக்கக்கூடிய வேறு நபர்கிட்டாவது வரவு செலவு வைத்துக் கொள்ளுங்கள், அது உங்களுக்கு ஒரு மிக சிறப்பான முறையில் கொடுக்கும். அடுத்ததாக உங்களுக்கு வருகின்ற காலகட்டங்களில் பல்லு சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் பிரச்சனைகள் அதிகமாக வரும். அதனால் பல்லு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ப்ரஷ்ஷை வந்து ஒரே பேஸ்ட்டை ப்ரஷ்ஷை வந்து அதிகமாக, அதாவது ஒரு மாதம் இல்லை 40 நாள் மட்டும் ஒரு ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணீங்கன்னா பயன்படுத்துங்க, அதுக்கப்புறம் மாற்றிடுங்க. கம்பெனி பிராண்டடை மாற்ற வேண்டாம். கரெக்டாக பேஸ்ட்டும் ப்ரஷ்ஷும் கரெக்டாக பயன்படுத்திட்டு வாங்க. பல்லு சம்மந்தப்பட்ட பாதிப்புலேருந்து கொஞ்சம் நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். அதே நேரத்தில் அடிக்கடி இந்த சிறுநீர் அடைப்பு, அதாவது வயிறு சம்மந்தப்பட்டது, வயிறு உபாசம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை தொந்தரவு கொடுக்கும். ஜீரணமாகிற மாரி அதிகமான உணவுகளை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கொள்வது நல்லது. ஜீரணமாகாத உணவை எடுத்துக்கொள்ளாதீங்க. மோர், இளநீர், தண்ணி இதை அதிகமாக எடுத்துக்கொள்வது உங்களுக்கு வயிறு புண்ணு சம்மந்தப்பட்ட பாதிப்பு தொந்தரவுகள் கொடுக்காது. இதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு அமைப்பாற்றல் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு வந்து ஆன்மீக யாத்திரை, ஆன்மீக பயணங்கள் போகணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள், ஆசைகள் நிறைய இருக்குங்களா? சரி, இந்த வருடத்தில் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, சந்தோஷங்க.
ஓகே, இவ்வளோ நேரம் வரைக்கும் என்னுடைய சிறப்பான கருத்துக்களை பொறுமையாக கேட்டறிந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மனமார்ந்த ஒரு நன்றி தெரிவித்துக் கொண்டு, இப்போ இந்த மைக்கு, இந்த ஸ்பீக்கர் ஒவ்வொரு மாதமும் நம்முடைய வித்யா கார்த்திக் மேடம் அவர்கள் தான் அவங்களுடைய வீட்டிலிருந்து, ஐயா அவங்க பேர் என்னங்கய்யா? என்னங்கய்யா? வடிவேல் ஐயா. சென்ற மாதத்தில் இன்னொரு நபர் ஐயா வந்தார், இந்த மாதம் வடிவேல் ஐயா வந்திருக்கிறாரு. நாம் பேசுகிறது சிம்பிளாக இருந்தாலும் அது எல்லாத்துக்கும் அழகாக வடிவமைத்து அழகாக நம்ம கேட்குற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு உதவி செய்த வித்யா கார்த்திக் மேடம் அவர்களுக்கும் நம்முடைய வடிவேல் ஐயா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மிகப்பெரிய ஒரு கரகோஷத்தையும் மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு பல ஊர்களிலிருந்து பல இடங்களிலிருந்து வருகை புரிந்திருந்தாலும் இறுதி வரைக்கும் இங்கே உட்கார்ந்து இது பொறுமையாக கேட்டறிந்து இந்த சென்னை மாநகரத்தை இன்னும் அடுத்த லெவலுக்கு வளர்ச்சியை கொண்டு போக வேண்டும் என்ற பெருநோக்கத்தில் மிகப்பெரிய ஒரு முயற்சிகளுக்கு உத்வேகத்தை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய சென்னை ரமேஷ் ஐயா அவர்களும், நித்யாவதி மேடம் அவர்கள், சஷ்டி அருண் ஐயா அவர்களும், மற்ற சென்னையிலிருந்து இருக்கக்கூடிய நம்முடைய சீனிவாசன் ஐயா அவர்களுக்கெல்லாம் ஒரு பொறுப்புகளை கொடுத்து இது மேலும் மேலும் இன்னும் வளர்ச்சி அடைய வேண்டும். சென்னை மாநகரில் கூட்டங்கள் அதிகரிப்பதும் இன்னும் நல்ல வளர்ச்சி கொண்டு போவதற்கும் சென்னையில் இருக்கக்கூடிய மற்ற பொறுப்பாளர்களுக்கு இது பொறுப்புகளை கொடுக்கப்பட்டு மேலும் மேலும் இன்னும் வளர்ச்சி அடையிறதுக்கு ஒரு உறுதுணையாக சென்னை மாநகரில் இருக்கக்கூடிய அனைத்து ஜோதிடருடைய ஒத்துழைப்போடு மிக சிறப்பான முறையில் வளர வேண்டும் அப்படின்றதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பான ஒரு விஷயத்தை எங்கள் மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி நிர்வாக குழு பொறுப்பாளர் சீனிவாசன் ஐயா அவர்கள் இப்பொழுது நன்றி உரையை ஆற்ற வருமாறு வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம்.